ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து இரண்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். முள்ளெயிறு ஏய்ந்தில கூழை முடிகொடா தெள்ளியள் என்பதோர் தேசிலள் என் செய்கேன் கள்ளவிழ்ச்சோலை கணபுரம் கைதொழும் பிள்ளையை பிள்ளை என்று எண்ணப் பெறுவரே. முள்ளெயிறு எய்ந்தில கூழை முடிகொடா தெள்ளியள் என்பதோர் தேசிலள் என் செய்கேன் கள்ளவிழ்ச்சோலை கணபுரம் கைதொழும் பிள்ளையை பிள்ளை என்று எண்ணப் பெறுவரே. முள் எயிறு எய்தில, முள் எயிறுன்னு இந்த காலத்தில் கெனைன் டீத்துன்னு சொல்லுவான். அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் வரும். இந்த பொண்ணுக்கு அந்த கெனைன் டீத்து கூட வரல அப்படின்னு சொல்கிறார். முள்ளெயிறுன்னா கெனைன் நாலு இருக்குது, முன்னாடி இருக்கும். அது கூர்மையான பற்கள் அவை. அது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் தான் வரும். அந்த அது கூட இன்னும் முளைக்கலை என் பொண்ணுக்குங்கிறத. முள்ளே இறைந்தில கூழை முடிகொடா, கூழைன்னா கூந்தல், முடிகொடான்னா அதை பின்னல் முடியாக என்ன சொல்கிறது, அதை சேர்ந்து கட்ட முடியல, அவ்வளோ குழை அவ்வளோ சின்னதாக இருக்குது. கூந்தல் இன்னும் பெருசாக வளரலை, அவ்வளோ சின்ன குழந்தை, புரியுறதா? முள்ளே இழைந்தில கூழை முடிகொடா தெள்ளியள் என்பதோர் தேசிலள், தெளிவான அறிவு இருக்குது அப்படிங்கிற தேஜஸ் இந்த பெண்ணுக்கிட்ட இல்லை. பேசிக்கலாக தெளிவாக அறிவு இல்லை இந்த பொண்ணுங்கிறத இப்படி எழுதியிருக்கார் ஆழ்வார். தே தெள்ளியள் என்பதோர் தேசு இளள், தேசுன்னா தேஜஸ், அது மாதிரி ஒரு இண்டிகேஷன் இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட. தெளிவாக பேசக்கூடியவள் அப்படின்னு சொல்ல முடியாது. என் செய்கேன், என்ன செய்ய முடியும் என்னால்? கள்ளவிழ்ச்சோலை கணபுரம் கைதொழும் பிள்ளையை, கள்ளவிழ்னா என்னென்னா தேன் நிறைந்திருக்கிற சோலை, தேன் நிறைந்திருக்கிற சோலைகள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம் கைதொழும் இந்த பிள்ளையை பிள்ளை என்று எண்ண பெறுவரே. பிள்ளை என்று எண்ணலாமா? இல்லை நம்ம கைவிட்டு போச்சு, ரொம்ப உயர்வான பொருள் நம்மக்கிட்ட மாட்டின்ட்டு இருந்தேன் அப்படின்னு நினச்சிக்கலாமா? தெரியலை. புரிஞ்சு? இந்த பெண்ணோட எண்ணங்கள்லாம் உயர்வாக இருக்குது இந்த பெருமாள் விஷயத்தில். அந்த பிள்ளையை போய் நம்ம பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுலேயும் கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுலேயும் ஒரு கௌரவம், ரெண்டும் கலந்து இருக்கிறது. அதை இப்படி எழுதுகிறார், பிள்ளை என்று எண்ண பெறுவரே. சாதாரண பிள்ளைன்னு நினைக்கலாமா? அப்படி ஐயோ இந்த மாதிரி குழந்தை இருக்கே அப்படின்னு வருத்தப்படலாமா அப்படின்னு ரெண்டு விதமாகவும் எண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறாள் என்னுடைய பெண்.
அப்படின்னு சொல்லலாம். பாசுரம் படிக்கலாமா? முள்ளெயிறு ஏய்ந்தில கூழை முடிகொடா தெள்ளியள் என்பதோர் தேசிலள் என் செய்கேன் கள்ளவிழ்ச்சோலை கணபுரம் கைதொழும் பிள்ளையை பிள்ளை என்று எண்ணப் பெறுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.